தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் மலர் கண்காட்சி துவங்கியது. கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் ஆறாவது மலர் கண்காட்சி துவங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியை வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதா லட்சுமி ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். சுமார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் இந்த மலர் கண்காட்சியில் பல்வேறு விதமான மலர்கள் மற்றும் சிறுதானியங்களை கொண்டு செய்யப்பட்ட வடிவங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. குறிப்பாக இந்த மலர் கண்காட்சியில் பெரிய மலர்கள் கூடையில் வைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர், சிறுதானியங்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ள சதுரங்கம், தமிழர் பண்பாட்டை பறைசாற்றும் வகையில் மலர்களால் வடிவமைக்கப்பட்ட ஜல்லிக்கட்டு, பொங்கல் திருநாள், சந்திராயன், இசைக்கருவிகளுக்கு இடையே எஸ்பிபி, கேரட்டை உண்ணும் முயல், யானை பராமரிப்பாளர்கள் பொம்மன் பெல்லி ஆகியவை பார்வையாளர்களையும் குழந்தைகளையும் வெகுவாக கவர்ந்தன. மேலும் இந்த கண்காட்சியில் போன்சாய் செடிகள், வெளிநாட்டு செடிகள், மூலிகை செடிகள், வீட்டில் வளர்க்கப்படும் கண்கவர் மலர்கள், டென்னிஸ் ஆடுகளம், கிரிக்கெட் வீரர்களின் செல்பி ஸ்பாட் ஆகியவைகளும் இடம்பெற்று வருகின்றன. இந்த கண்காட்சியை பார்க்க வந்திருந்த அனைவரும் பல்வேறு இடங்களில் நின்று புகைப்படங்களை எடுத்துக்கொண்டனர். மேலும் இந்த கண்காட்சியில் மலர் செடிகள் வளர்ப்பு, மூலிகை செடிகள் வளர்ப்பு குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சிக்கு நுழைவு கட்டணமாக பெரியவர்களுக்கு நூறு ரூபாயும் குழந்தைகளுக்கு ஐம்பது ரூபாயும் வசூலிக்கப்படுகின்றது. அது மட்டுமின்றி இங்கு பல்வேறு தானிய தனியார் நிறுவனங்கள் தற்காலிக உணவு விடுதிகளை அமைத்துள்ளன. மேலும் இலவச குடிநீர் வசதியும் பல்வேறு இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் செய்தியாளர்களை சந்தித்த வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதா லட்சுமி, பொதுமக்கள் அனைவரும் இந்த கண்காட்சியை குடும்பங்களுடன் வந்து கண்டுகளிக்க வேண்டும் எனவும் நாள்தோறும் பல்வேறு குழுவினரின் கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இங்கு யோகா பயிற்சியும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
ரெடி. அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ரோட்டரி கிளப்போடு சேர்ந்து ஆறாவது கோவை மலர் கண்காட்சியை வந்து நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இந்த கோவை மாநகரத்தில் ஒரு ஃப்ளவர் ஷோ நடக்குது. எல்லா மக்களும் வந்து ரொம்ப ஆசை தீர இந்த மலர் கண்காட்சியை கண்டு களிக்கணும்னு ஃபஸ்ட்டு நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வேண்டுகோள் விடுத்துக்கிறேன். இதில் நிறைய சிறப்பம்சங்கள் நான் ஏற்கனவே டிவியில் பேசியிருந்தேன். என்னென்னலாம் நாங்கள் வைக்க போகிறோன்னு நாங்கள் சொன்ன அனைத்தையும் வச்சுருக்கோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் டியூலிப் கார்டன், நெதர்லாண்ட்ஸ்லேருந்து டியூலிப் ஃப்ளவர்ஸ் கொண்டு வந்து இப்போ அந்த டியூலிப் கார்டன் அழகாக செட் பண்ணியிருக்கோம். நார்மலாக நம்மளாம் அதை ரியல் ஃப்ளவர்ஸாக பார்க்க மாட்டோம், பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸாக நம்ம வந்து டியூலிப்ஸ் பார்ப்போம். இன்றைக்கி நீங்கள் இங்கே ரியல் ஃப்ளவர்ஸ் பார்க்குறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கோம். நிறைய விஷயங்கள் இங்கே வந்து ஒரு கான்செப்சுவலாக நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா மில்லட்ஸோட இம்பார்ட்டன்ஸை சொல்கிறதுக்காக மில்லட்ஸ்லேயே வச்சு பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னால் நான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். இங்கே வந்து புதுடெல்லியிலிருந்து D D G education, deputy director general education I C A R, அவங்க தான் சீஃப் கெஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு இந்த மலர் கண்காட்சியை தொடங்கி வச்சுருக்காங்க. இது நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் அண்ட் பெரிய பெருமை. அடுத்தது ரோட்டரியிலிருந்து அத்தனை பேரும் வந்திருக்காங்க.
டாக்டர் ஐரின் வேதமணி அவங்களும் வந்து இந்த இந்த மலர் கண்காட்சி நடக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையோடு நின்று பாடுபட்டிருக்காங்க. Dean horticulture and the entire team first அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் டோட்டலாக வந்து உங்களுக்கு நிறைய கான்செப்ட்ஸ் நான் சொன்னேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து எங்களுடைய மினிஸ்டரும் agriculture production commissioner Apoorva madam ரெண்டு பேரும் இன்றைக்கி இங்கே வரதா வந்து பிளான் பண்ணியிருக்கோங்க. இங்கே ஒரு பெரிய நாங்கள் கார்டனில் ஒரு கேட் ஒன்று புதுப்பிச்சு கட்டியிருக்கோம். அதை வந்து அமைச்சர் ஓப்பன் பண்ணி வைக்க போகிறாங்க. Apoorva madam I A S agricultural production commissioner கூட இருக்க போகிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு நாங்கள் ஒரு பெரிய வரவேற்பு சொல்லிக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மில்லட்ஸை காமிக்கிற விதமாக மில்லட்ஸ்லேயே வந்து ஒரு செஸ் போர்டு ஒன்று, மலர்கள் அண்ட் மில்லட்ஸ் காம்பினேஷனில் ஒரு செஸ் போர்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் எப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒரு கான்செப்சுவலாக ஒரு நல்ல விஷயத்தை அவங்களுக்கு சொல்லித்தரணும், அதே சமயம் அவங்க லைக் பண்ணுற விஷயமா இருக்கணும். அந்த காரணத்துக்காக நாங்கள் அந்த கான்செப்சுவல் இது வச்சுருக்கோம். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு பெரிய கிராண்ட் ஸ்லாம் டென்னிஸ் கோர்ட்டு ஒன்று அமைச்சிருக்கோம். அதுவும் அப்படி தான் ஃப்ளவரில் வச்சுருக்கோம். அது என்ன கான்செப்ட்னா அந்த அந்த கிராண்ட் ஸ்லாம் பட்டம் பெற்ற அத்தனை பேரோட கட் அவுட்ஸ் அங்கே இருக்குது. நம்ம குழந்தைங்க போய் ஆசையாக அவங்க கூட நின்று செல்ஃபி எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ளவர் பேட்டு இருக்க போது, ஸோ அந்த சைடில் ரோஜர் ஃபெடரர் நிற்கிறாரு, இந்த சைடில் இவங்க பேட் அடிக்கிற மாதிரி நின்று ஒரு போஸ்ட் கொடுத்து அவங்க என்ஜாய் பண்ணி ஃபோட்டோ எடுக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சரை காமிக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு முயல் குட்டி கேரட் சாப்பிட்ருக்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இந்தியா ஒளிரட்டும்னு ஒரு பெரிய அகல் விளக்கு அது ஒன்று கொண்டு வந்திருக்கோம். மியூசிக்கல் கான்செப்ட் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இங்கே வந்திருக்குது. அதே மாதிரி யானைகளை நம்ம பாதுகாக்கணும். நிறைய யானைகள் வந்து நம்ம ரோட்டில் அடிபட்டு ரயில்வே ட்ராக்கில் அடிபட்டெல்லாம் செத்து போகுது. அதையெல்லாம் வந்து மக்களுக்கு கொஞ்சம் புரிய வைக்கிறதுக்காக ஒரு யானை, யானை பாகன் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் ஒன்று போகுது. அப்புறம் the biggest flower போ பாஸ்கெட் ஒன்று வந்து நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். எங்களுடைய திருவள்ளுவரை அதுக்குள்ளார உட்கார வச்சு ஒரு பெரிய ஃப்ளவர் பாஸ்கெட் இருக்குது. நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். That will be the biggest one. அதுவே கின்னஸில் போகிற கூட வாய்ப்பு இருக்குது. நாங்கள் அதுக்கு அப்ளை பண்ணலான்ட்டு இருக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா, நடந்து போனீங்கன்னா இங்கே வந்து இங்கே ஒரு டாக் ஷோ வரப்போகுது. அதுக்கு ஒரு டைமிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டாக் ஷோ மக்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் இந்த வின்டேஜ் கார்ஸ் எக்ஸிபிஷன், ஒரு பத்து வின்டேஜ் கார்ஸ் வச்சு அது எக்ஸிபிஷன் அது வருது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போனீங்கன்னா ஜாப்பனீஸ் கார்டன் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஜாப்பனீஸ் கார்டன் அதில் முக்கியமாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டியது போன்சாய்ஸ். அங்கே போன்சாய்ஸ் வச்சுருக்காங்க. குட்டி குட்டி பெரிய ஆலமரத்தை குட்டி மரமாக ட்ரெயில் பண்ணி போன்சாய்ஸ் அந்த மாதிரி. அது.